அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார். அதுவும் இப்போ வக்ரகதியில இருக்கார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல கடந்த காலகட்டங்கள்ல வக்ரகதியில இருந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலும் பிரச்சனைகளை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த ஒரு யோக காலகட்டம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பலம் வாய்ந்த கிரகம் பலமிழந்த கிரகம்னு ஒன்று கிடையவே கிடையாது. சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடந்தாலும் அதே மாதிரி இறையருளும் குரு அருளும் பரிபூரணமா இருந்தா பலமிழந்த கிரகம் கூட பலமாகும். இறையருளும் குரு அருளும் இல்லாம சுயஜாதகத்திலையும் தசாபுத்தி சரியில்லாம இருந்தா பலம் வாய்ந்த கிரகமா இருந்தாலும் பலமிழக்கும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் நீண்ட கால பெயர்ச்சியா இருக்கும். ஆனா மிகவும் குறுகிய கால பெயர்ச்சியா இருந்தாலும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய முக்கியமான பெயர்ச்சிகள்ல ஒண்ணுதான் சுக்கிர பெயர்ச்சி. மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை குறுகிய காலத்தில் கொடுக்கக்கூடிய முக்கியமான கிரகம் இந்த கலத்தர காரகனான சுக்கிர பகவான். கர்ம வினைகளையும் குறைக்கக்கூடிய பலம்ங்கிறது இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டு. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமா அமைஞ்சிட்டா மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை கண்டு பெருசா பயப்பட வேண்டாம். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆயிட்டார். தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல மகர சுக்கிரனா வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறார். ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமா மன ரீதியா, உடல் ரீதியா, பண ரீதியா பல போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கு. நல்ல திருமண வாழ்க்கை அமையலையேங்கிற கவலை நிறைய பேருக்கு இருக்கு. சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கலன்னு கவலை, சிலருக்கு நல்ல வேலை கிடைச்சாலும் மனசு திருப்தி இல்லை, மனசுக்கு திருப்தியான எதிர்பார்த்த மாதிரி வேலை இல்லை. ஒரு சிலருக்கு பண ரீதியான பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனை, இப்படி பல வகையில பிரச்சனைகள்ங்கிறது தனுசு ராசி அன்பர்களை போட்டு அழுத்திட்டு தான் இருக்கு. கவலையே பட வேண்டாம், அது அனைத்துக்கும் தீர்வு காணக்கூடிய காலகட்டம் இது. கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, முதலாளி தொழிலாளி உறவா இருந்தாலும் சரி, சகோதர சகோதரி உறவா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல எந்த பிரச்சனை வந்தாலுமே அது படிப்படியா குறையும்.
அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஆனால் இன்னும் சில முக்கியமான விஷயங்களும் சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே லைஃப்ல முழு பலன்களையும் கொடுத்துறாது. இதர சில கிரகங்களும் பலன்களை சேர்த்து தான் கொடுக்கும். அந்த விதத்துல ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வருவாய்க்கு பஞ்சமில்லாத ஒரு கிரகம், பூமி காரகன், ஆக்ரோஷக்காரகன், இரத்த காரகன், சகோதர காரகன்னு போற்றப்படக்கூடிய செவ்வாய் பகவான், உங்க பஞ்சமாதிபதியும் உங்க விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சு வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படலாம். ஆனா அதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அதிக மனோதிடத்தோடையும் மன தைரியத்தோடையும் இந்த காலகட்டத்தில் இருக்கணும். காரணம் என்னன்னா, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் சற்று அதிகரிக்கலாம். யாரையும் எளிதில் புரிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி மற்றவங்களும் உங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் அவ்வளோ எளிதாக புரிஞ்சிக்க முடியாத சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் என்னதான் உங்களுக்கு பலமிழந்த நிலையிலிருந்து சில எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தினாலுமே, கெடுபலன்களை ஏற்படுத்தினாலுமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து சுக்கிரன் பலவிதமான யோக பலன்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசு துறையில் இருக்கும், அதாவது காவல்துறையா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், அல்லது தீயணைப்பு துறையா இருக்கலாம், அரசியல்வாதிகளா இருக்கலாம், ஆன்மீகவாதிகளா இருக்கலாம், தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, பகை இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம். பகைவர்களால பாதிக்கப்படக்கூடிய சூழலை உங்களுக்கு அதிகப்படுத்தும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்க வாக்கே உங்க பேச்சே உங்களுக்கு எதிராக திரும்பலாம். நீங்க நல்லதா நினைச்சு பேசின விஷயங்கள் கூட உங்களுக்கு எதிராக திரும்பும். மற்றவங்களுக்கு வாக்கு கொடுத்து அதை காப்பாற்ற முடியாத சூழலை உண்டாக்கலாம். பொதுமக்கள் மத்தியில உங்களுக்கு அவப்பெயர் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல அந்தரங்க விஷயங்களையும் மன வலிகளையும் மன வேதனைகளையும் கடவுள்கிட்ட சொல்லிட்டு அழுங்க, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா உறவினர்கள், நண்பர்கள், உங்க வெல்விஷர்ஸ்னு யாரையும் நம்பி உங்க மனக்குறைகளை சொல்லாதீங்க. உங்க அந்தரங்க விஷயங்களையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆனா இந்த மாதிரி செவ்வாய் நிறைய தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தினாலுமே சுக்கிரன் நல்ல வருமானத்தை கொடுப்பார். மற்றவங்க முன்னாடி கௌரவமா நீங்க வாழறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். வருமான உயர்வு கூடும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு ஆதரவா ஜீவன காரகனான அந்த சனி பகவானும் வக்கரகதி அடைந்து இப்போ உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கார். அதனால கவலையே பட வேண்டாம். குறிப்பா பணப்பிரச்சனை பெரும்பாலும் வராது. வருமானம் உயரும். ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் ஒரு சிலருக்கு இருக்கும். புதிய வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும். தெய்வீக பலத்தால, ஆன்மீக பலத்தால நிறைய சாதனைகள் படைப்பீங்க. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும். பொதுத்துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிர பகவான். மனோதிடம் அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்கும். ஒரு சிலர் எதிலும் பற்றற்ற நிலையில இருப்பாங்க. ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். வாழும் காலம் குறுகிய காலமா இருந்தாலும் மன அமைதி கிடைக்கணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல முக்கியமா இந்த சுக்கிரனுடைய அருள் வேணும். அந்த சுக்கிரனே இப்போ உங்களுக்கு சாதகமா இருக்கார். இந்த காலகட்டத்துல சுக்கிரனுடைய பாதத்தை இறுக பிடிச்சுக்கோங்க. சனி பகவானுடைய பாதத்தை இறுக பிடிச்சுக்கோங்க. திருத்தணி அருகே இருக்கும் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுடைய பாதம் பணிவது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனோதிடத்தை கொடுக்கும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய யோகத்தை உண்டாக்கி கொடுக்கும். ராகவேந்திரர் ஆலயம் சென்று ராகவேந்திரருக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யும் போது தடங்கல்கள் அகலும்.
இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்களில் சுக்கிர ஹோரை நேரத்தில், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வரும். மதிய நேரமாக இருந்தால் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஹோரை நேரம். ஆனால் அந்த நேரத்தில் நட சாத்திருக்கலாம், பார்த்துக்கோங்க. இரவு நேரமாக இருந்தால் 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த காலகட்டம் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் ருண விமோச்சன ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்தில் உங்க கடன்கள் படிப்படியாக குறையறத கண் கூட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.